வணக்கம். திருக்குறள் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் நடந்து கொண்டிருக்கின்ற வாழ்வியல் அது. திருக்குறளில் இல்லாத கருத்துக்கள் எதுவுமே கிடையாது. அதாவது நம்ம சாதாரணமாக ஒரு கடை வீதி பக்கம் போகிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு இடத்துக்கு போகிறோம்னா ஒருத்தனை பார்த்த உடனே லேசாக எடை போடுவாங்க. அதாவது உருவத்தை பார்த்தோன்னே குட்டையாக இருக்கான், ஆள் ஒரு மாதிரி இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லி எடை போடுவாங்க. அவர் நல்லா சில மாதிரி அழகாக இருக்கிறது மாதிரியும் அப்படியே இருந்தாலும் அடுத்தவங்களை வந்து நம்ம ஏளனமாக பேசக்கூடாது. அவருடைய உருவத்தை பற்றி என்றைக்குமே தரக்குறைவான வார்த்தைகள் பேசக்கூடாது. உருவம் என்பது மனிதனால் படைக்கப்பட்டதல்ல, இறைவனால் கொடுக்கப்பட்டது. யாருக்கு எந்த உருவத்தை கொடுக்க வேண்டும் என்று அவனுக்கு தான் தெரிந்திருக்கிறது. அதனால் தான் அந்த உருவத்தை கொடுக்கின்றார். இதை ஒரு குறளில் சொல்கிறாரு, உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெரும் தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து அப்படிம்பாரு. ஆனால் உருவத்தை பார்த்து எல்லாமே வேண்டும். உருவத்தை பார்த்து எள்ளுதல் என்று சொன்னால் அவனை வந்து ஏளனமாக பேசுதல்னு அர்த்தம். பேசக்கூடாது. ஏன்னு சொன்னால் உருள் பெரும் தேருக்கு, அதாவது தேர் உருளக்கூடிய தேருக்கு சக்கரத்தை பார்த்தா பெருசாக இருக்கும், அப்படி ரவுண்டாக பெருசாக இருக்கும். அந்த உருள் பெரும் தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து, அத்தனை சக்கரத்துக்கு சின்ன ஒரு ஆணி அச்சாணி, இதுதான் தாங்குது, இந்த தேரை வழி நடத்துது அப்படின்றார். எப்படி ஒரு கருத்து பார்த்தீங்களா? அது மாதிரி அவன் உருவம் எப்படி இருந்தாலும் அவனுடைய செயலத்தை நம்ம பார்க்கணும். அது மாதிரி யாரையும் கீழே எடை போட்டக்கூடாது. பெரிய தேருக்கே சின்ன அச்சாணி மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு. நன்றி, வணக்கம். உங்கள் முல்லை முருகன்.